ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சூப்பரான நம்ம குழம்பு தான் செஞ்சுருக்கோம். அது என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா, காய் வந்துட்டு நம்மக்கிட்ட என்ன காய் இருக்கோ அதை வச்சு இந்த குழம்பு செய்யலாம். அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். எந்த காய் வேணாலும் சேர்த்து இந்த குழம்பு நம்ம செய்யலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன், இரும்பு கடாய் தான் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் வதங்கட்டும். இப்போ வந்துட்டு காளான் வந்துட்டு நம்மக்கிட்ட கொஞ்சம் இருந்துச்சு, அதையும் வந்துட்டு நல்லா தோல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அது கூட பொடியாக நறுக்குன்னா தக்காளி பழம் ஒன்று, அதையும் கட் பண்ணி போட்டிருக்கோம். போட்டுட்டு அது கூடவே ஒரு அஞ்சாறு பல் பூண்டு இடித்து போட்டிருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. பூண்டை போட்டு உப்பை போட்ட உடனே வாசம் நல்லா கம கமன்னு வரும். அதை நல்லா வதக்கி விட்டோன்னா தக்காளியெல்லாம் நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம பாதி கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாயும் காளானையும் இது கூட சேர்த்துருங்க. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. காளானில் வந்துட்டு தண்ணி சத்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அது தண்ணி விட்டுரும். பாருங்கள், அந்த அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா சத சதன்னு இருக்குது பாருங்கள். அதிலே கொஞ்சம் வேகட்டும். இப்போ குழம்புக்கு தேவையான தூள் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுற வேண்டியதான். இந்த குழம்பு வந்துட்டு நம்ம சாதத்துக்கு மட்டும் சாப்பிடணுன்னு இல்லை, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு நான் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் வந்து நல்லா ஸ்மெல்லாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வித்தியாசமான வாசம் அடிக்கும் இந்த குழம்பு வந்துட்டு. இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக உள்ள கொத்தமல்லி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு சின்ன துண்டு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லத்தை இது கூட சேர்த்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியும் இது கூட சேர்த்துடலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. நமக்கு குடமிளகாயும் வந்துட்டு நல்லா ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. காளான் வேகல, அது அவசரமாக சட்டுன்னு ரெண்டு நிமிஷத்தில் வெந்துடும். பாருங்கள், இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு நமக்கு. வேறு பவுலில் கொஞ்சம் நம்ம மாற்றி வச்சிட வேண்டியதுதான். இந்த குழம்புக்கு வந்துட்டு நான் சாதம் தான் வச்சுருக்கேன். சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு சுட்ட அப்பளம். இந்த அப்பளம் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி சுட்டோம், இந்த மாதிரி கி கிரில்டு பேனில் வச்சு சுட்டோம்னாக்கா நல்லா பொரிஞ்சு வரும். கருகெல்லாம் கருகாது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எண்ணெயில் பொரித்து சாப்பிட்றத விட இது மாதிரி நம்ம பொரித்து சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. பாருங்கள், எண்ணெயில் பொரித்த மாதிரியே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி குழம்பு வெரைட்டிக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி அப்பளம் சுட்டு தொட்டு சாப்பிட்டனால ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு மூணு வகையான தொட்டுக்க வச்சு தான் சாப்பிட்ணுங்கிறது அவசியம் இல்லை. டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் அஞ்சு நிமிஷத்தில் அந்த குழம்ப வச்சுட்டு கொஞ்சம் ஒரு டம்ளர் சாதத்தை போட்டு வடிச்சிட்டு இந்த அப்பளத்தை சுட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப மேட்சாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நான் சாப்பிட போகிறேன். ரெண்டு அப்பளம் வச்சுருக்கேன், கொஞ்சமாக ரெண்டு கரண்டி சாதம் வச்சுட்டு அதில் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுங்க, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.